வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், என்ன எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒரு நிமிஷம், மழை பெய்யுது, செம்ம மழை பெய்ஞ்சின்னு இருக்கு காலையிலேயே. பா, நம்மளுக்கு காலையில ஏகப்பட்ட வேலை இருக்கும் வீட்டில். அதாவது 58 வயசான ஆம்பளைங்க வீட்டில் இருந்தால் அது ரிட்டையர் ஆளுங்களுக்கு தான் தெரியும். நம்ம என்ன 55 வயசுல ரிட்டையர் ஆகிட்டோம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? சனிக்கிழமை ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், சனிக்கிழமை ஆச்சுன்னா முடிஞ்சால் பக்கத்தில் இருக்கிற ஆஞ்சநேயர் கோயில் ஒரு 3 வாரம் தொடர்ந்து போயிட்டு வாங்க. லேடிஸ், ஜென்ஸ் வந்து 5 வாரம் போகலாம். ஆமாம், ஜென்ஸ் 5 வாரம் இல்லை 7 வாரம், லேடிஸ் வந்து தொடர்ந்து 3 வாரம். சனிக்கிழமை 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 விட்டுட்டு சனிக்கிழமை போனால் கணக்கு வராது. ஓகேங்களா? ஏன் சொல்கிறேன்னா தலை ஊற்றிப்பாங்க இல்லையா அவங்க, அதுக்கோசரம் தான் இப்படி இருக்குது. 3 வாரம் போயிட்டு வரணும். வெத்தலையில் ஒரு விளக்கு ஏற்றி வச்சுட்டு நம்ம என்ன வேண்டுமோ அதுக்கு 100% நடக்கும். எனக்கு நிறைய நடந்திருக்கு. அது வெத்தலைக்கு ஒரு பவர் இருக்குது. வெத்தலை மேலே விளக்கு வச்சு அந்த விளக்கு வந்து ஆஞ்சநேயருக்கு வச்சு அவ்வளோ பிடிக்கும் அவருக்கு. அதான் பார்த்துருங்க, ஆஞ்சநேயர் வெத்தலை மாலைலாம் போடுவாங்க. ஃப்ரீயாக இருந்தால் பண்ணிட்டு வாங்க. சின்ன, அதாவது என்ன சொல்கிறது, அடிக்கடி சொல்கிறது தான், கத்தியால் நடக்க வேண்டியது குண்டுசால் நடக்கும். பெரிய கஷ்டம் இருந்தால் சின்ன கஷ்டம் போயிடும், அவ்வளோதான். அப்போ நிறைய பேர் வந்து டேட்டா பர்த் அனுப்பிச்சுன்னு இருக்கிறீங்க. முடிஞ்ச அளவுக்கு நான் பதில் சொல்லின்னு இருக்கேன். சில பேருக்கு என்னால் சொல்ல முடியல, ஏன்னா டேட்டா பர்த்துக்கும் பேர் கொஞ்சம் சம்மந்தம் இல்லாத மாதிரி இருக்குது. அது ஒரு ஜாதக கட்டம் கேட்டிருக்கேன், எடுத்துன்னு வந்து சொல்லிக்கிறாங்க. நேற்று ஒரு சிஸ்டர் கோர்ட்டிலேருந்து வந்தாங்க, வீட்டுக்கு வந்துட்டாங்க ஜாதகம் எடுத்துன்னு வந்துட்டு. அவங்கள சொன்னேன், திருப்தியாக போனாங்க அவங்க. அவங்க எப்படி சொல்கிறது, வீடியோ எடுக்க வேணான்ட்டாங்க. ஆனால் நான் வேணாம்ண்ணா, வீடியோ எடுக்க வேணாம், மாமியார் ஒரு ஃபேமிலியாக இருக்கும், நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு எல்லாருக்கும் இன்னும் பண்ணியும் நம்மளுக்கு எந்த ஒரு பிரயோஜனமும் இல்லை, திட்ட தான் செய்கிறாங்க, நன்றி நினச்சி பார்க்க மனுஷன் ரொம்ப ஃபீல் பண்ணாங்க சிஸ்டர். அந்த சிஸ்டர் பேர் கூட சொல்ல வேணான்ட்டாங்க. சிஸ்டர் கவலைப்படாதீங்க, நான் சொன்ன மாதிரி செய்யுங்க, கண்டிப்பாக லைஃப்பில் சக்ஸஸ் ஆவீங்க, கவலையப்படாதீங்க. Okay, thank you, thank you sister. நான் பேசினே இருப்பேன், வாங்க கீழே போகலாம், தம்பி எழுந்திரிச்சிட்டு இருப்பான். எப்பா முருகா, வணக்கம், வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்ன கிழமை தெரியுங்களா உங்களுக்கு? என்ன கிழமை?
வணக்கம்.
என்ன கிழமை?
சனிக்கிழமை.
என்ன பண்ணணும்?
தாடி மீசை.
எடுத்துடலாமா? தாடி மீசை எடுத்து வணக்கம் பண்ணு, தாடி மீசை எடுத்துடலாம்.
வணக்கம்.
வணக்கம், இருங்க, இருங்க.
நாளைக்கு அப்பா அம்மா நாள்.
இருங்க, இருங்க.
அப்பா அம்மா நாளைக்கு நிகழ்ச்சி காப்பி, இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு.
சூரி, சேம் ஷர்ட் கோசை. அங்க எடுத்து வச்சேன். இங்கெல்லாம் தேடிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, அங்க எடுத்து வச்சிருக்காங்க. சரி, சரி. சாயீஸ்வரா. நீ சனிக்கிழமை சேவ் பண்ண.
எப்ப இட்லி, தோசை, அப்பளம், வடை, பாயசம், லட்டு, பாயசம், லட்டு, லட்டு.
நீ டேட் சொன்னியே.
மாங்காய், மாப்பழம், ஆப்பிள், மாப்பழம், ஆப்பிள், சாத்துக்குடி, சாத்துக்குடி, பால் பழம், பால் பழம், வாழைப்பழம், வாழைக்காய், வாழைக்காய், மிளகு, மாங்காய், சிகப்புக்காய்.
சேவ் பண்ணு. ஒரு நிமிஷம் இருங்க, சேவ் பண்ணிட்டு வந்துடுறேன்.
வெயிட், வெயிட்.
வெயிட் பண்ணு. இப்போ பார்த்துங்க, சிரி. அடுத்து சிரிப்பான் பாருங்க எப்படின்ட்டு. என்ன? ஏ. கொசு. சரி, வணக்கத்தை. ரா, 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 ரா. அம்மாடி, இப்போ பாருங்க. அசித்த கட்டி சிங்கா கிளாஸ். எப்படி இருக்கான் பாருங்க. புது மாப்பிள்ளைக்கு ரப்பரி நல்ல யோகமடா. நல்லா இருக்கான்னு கேட்டியா? கேட்டியா இல்லையா?
வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா நாளைக்கு, இன்னைக்கு நாளைக்கு, நிகழ்ச்சி காப்பி, இட்லி, இட்லி, தோசை, அப்பளம், சாப்பாடு, ரசம், சாம்பார், சாம்பார், வாழைக்காய், வாழைக்காய், மிளகு, மிளகு, மாங்காய், மாங்காய், வாழைக்காய், மாப்பழம், அவாக்காய், பீன், மிளகு, மாங்காய், மாங்காய், மாப்பழம், அந்தாச்சி பழம், கொத்தமல்லி, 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 மிளகு, அவாக்காய், அவாக்காய், பீன், அந்தாச்சி பழம், அந்தாச்சி பழம், அந்தாச்சி பழம், மாங்காய், அந்தாச்சி பழம், வாழைக்காய், வாழைப்பழம், தேங்காய், தேங்காய், கொத்தமல்லி, பூண்டு, கேரட்டு, பருப்பு, கேரட்டு, கேரட்டு, கொய்யா, கொய்யா, மாப்பழம், பொட்டேட்டோ பொடி, பொட்டேட்டோ பொடி.
சரி, ஆமா.
முட்டை தோசை, முட்டை தோசை.
ஓகே சூரிய, கேட்டியா?
கொத்தமல்லி.
கேட்டியா எல்லாத்தையும்? வணக்கம்.
வணக்கம்.
உங்களுக்கெல்லாம் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். நெப்போலியன் சார் இருக்கார் இல்லையா, அவங்க பையனுக்கு வந்து மேரேஜ் ஆகிருக்கு. வீல் சேரில் உட்காந்துன்னு கல்யாணம் பண்ணிக்கினான். சூரிக்கு ஒரு பொண்ணை பாருங்க. நெப்போலியன் சார் என்ன சொன்னார்னா, நான் எங்கள் மனைவி இறந்த பிறகு என் பையனை பார்த்துக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும், ஒரு துணை வேணும், அதுக்கோசரம் கல்யாணம் பண்ணியிருக்காரு.
வந்த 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 வந்த
எனக்கு அப்புறம் சூரிய பார்த்துக்கிறதுக்கு சூரிக்கு ஒரு பொண்டாட்டி வேணும்.
வந்த வந்த வந்த.
இரு, நான் கேட்குறேன், கம்முன்னு நான் சொல்கிறேன், கம்முன்னு. சூரியே ஒரு நல்ல பொண்ணை பாருங்க. என்ன சொல்கிறேன்? பொண்ணு பார்க்க சொல்லு.
பொண்ணு பார்க்க.
அந்த பொண்ணு சூரியை நல்லா பார்த்துக்கணும். இரு, நான் பேசிட்டு வந்துடுறேன். அந்த பொண்ணு சூரியன் நல்லா பார்த்துக்கணுன்றேன், ஓகேவா? இப்போ நானும் எங்கள் ஒய்ஃபுக்கு அப்புறம் சூரிய பார்க்கறதுக்கு ஒரு பொண்ணு வேணும். அந்த பொண்ணு நெப்போலியன் சாருடைய பார்த்துருப்பீங்க, அது ஃபோட்டோ கூட காமிச்சேன், ஆன்னு பார்த்துன்னு தான். ஓகேங்களா? பொண்ணு பார்க்குறீங்களா? ஓகே, கல்யாணம் பண்ணிக்கிறியா? பொண்ணு எப்படி எப்படி அழகாக ஒன்று சொல்லு உனக்கு.
சூப்பர்.
சூப்பர். திரிஷா, ஜோதிகா, சிம்ரன்.
துவாஞ்சாயோ துவாஞ்சாயோ துவாஞ்சாயோ.
இல்லை இல்லை, எப்படி வேணும் உனக்கு? இரு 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 இரு, நான் சொல்கிறது கேளு. இரு. ஆனால் ஒன்றே ஒன்று இரு, நான் சொல்லிடுறேன் சார். ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், ஒன்றே ஒன்று சொல்லு, ஒன்றே ஒன்று சொல்லிடுறேன், ஒன்றே ஒன்று. அதாவது இருங்க, ஃபோன் தட்டி விட்டுருவான். ஏய் இரு, பொண்ணு வந்து நடக்கிற பொண்ணாக கூட்டுவாங்க. நவுந்து நவுந்து பொண்ணு பொண்ணு வேணாம். அது அந்த பொண்ணுக்கு அப்புறம் நான் பார்க்க வேண்டியதாகிடும். வேணாம். நான் தயவு செய்து பொண்ணு நான் சொல்லிடுறேன். கூப்பிட்டு வணக்கம் சொல்லிடுறேன், வணக்கம் சொல்லிடுறேன், வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, பாய் பாய் சொல்கிறேன், வணக்கம் வணக்கம் சொல்லிட்டேன், வணக்கம் சொல்லிட்டா.
வணக்கம். டெட் பாப்பா டெட் டெட்.
பா பொண்ணு டேட் சொல், டேட் சொல், டேட் சொல்.
16 19 2024 சனிக்கிழமை.
சூரிய வர பொண்ணு நல்ல பொண்ணாக பாருங்க. சூரிய மாதிரி நவுந்து நவுந்து வந்துட்டா அந்த பொண்ணுக்கு நான் பண்ண வேண்டியதாயிடும். நல்ல பொண்ணு சொல்லு, நல்ல பொண்ணு.
நாலு.
பாபு இல்லை, பவானி இல்லை, செத்து போயிட்டாங்கண்ணா.
பாபு இல்லை, பவானி இல்லை.
ஏ அப்பனாதா அப்பனாதா அப்பாயிச்சா அப்பாயிச்சா. இல்லை அதை பற்றி பேசுகிறேன். நான் கடைக்கு போயிட்டு வந்துட்டேன்.
ஆ பாய்.
பாய் சொல்கிறேன். கோவம் வந்துடுதுன்னு சொன்னான். என் கஷ்டம் எனக்குங்க, எனக்கு பயமாக இருக்குது.
ஐயோ டூ
எதிர்காலத்தில் நினச்சாலும் பயமாக இருக்குது. இப்படி ஒரு தம்பி இவன் தங்கச்சியாக இருந்தான்னா நான் என்ன கதியாக இருப்பேன். அப்பனாச்சும் தங்கச்சியாக இருந்தால் அண்ணான்னு கூப்பிடுவான்.
ஆப்பு மீ நான்
இப்போ தம்பி பாபண்ணா, பாபு பாபு பொறுக்கியா பார்த்தீங்களா?
போக்கி போக்கி ஊரு போக்கி ஊரு
ஊர் பொறுக்கிறேண்ணா, ஊர் பொறுக்கியாண்ணா. ஆமாம், ஊர் ஊரா பொறுக்கின்னு வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ எடுத்துனா ஊர் பொறுக்கியான். நான் பேர் முன்னாடி யூடியூபர் கிடையாது, ஊர் பொறுக்கியா. சரி, அதெல்லாம் பாபு அண்ணா சொல்லு, சொல்ல மாட்டேன் பாபு அண்ணா.
ஊரு போக்கி பாபு அண்ணா
ஏன் தெரியலைங்க, பார்த்துக்கலாம். காலம் பதில் சொல்லும். பாய் பாய் பாய்.
ஐயோ டூ.
ம் ரைட் ஓகே. பார்த்தேன் நான். பாலசுந்தரம் ராஜேஸ்வரி நாளைக்கு அவங்களுக்கு வெட்டிங் டே, நாளைக்கு கல்யாண நாள். பாலசுந்தரம் பால சுந்தர் ரம்
பாலா சுந்த ராம்
சுந்தரம் ராஜேஸ்வரி ராஜேஸ்வரி அவங்களுக்கு நாளைக்கு கல்யாணம் நாளா, நல்லா இருக்கும், ஆசீர்வாதம் பண்ணிவிடு.
சுன்ன ராம் ராஜா பாடுறி.
ஓகே, நாளைக்கு நான் கொஞ்சம் வெளியே போகிற வேலை இருக்குது, அதுக்கோசம் தான் இன்றைக்கே அட்வான்ஸாக விஷ் பண்ணிட்டோம். பாலசுந்தரம் ராஜேஸ்வரி அவர்களுக்கு ஹாப்பி வெட்டிங் ஆனிவர்சரி. இன்று போல் இன்றும் சந்தோஷமாக இருங்க. அவங்க பையன் பேர் Pranav. Pranav hi.
I ஐ
Pranav hi சொல்கிறேன். பிரணவ் பிரணவ்
படுற No.
Pranav. Okay, thank you thank you. கடைக்கு போய்ட்டு வந்துடுறேன். ஓகே, இப்போ தான் விட்டுருக்கு. செம்ம மழைங்க காலையில், பட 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 படன்னு பொங்கி போச்சு.
ஒரு காட்டு காட்டி விட்டுச்சு. எங்கள் ரோட்டில் போய் காமிச்சாலும் தெரியும் எவ்வளோ தண்ணி இருக்குன்னு உங்களுக்கு. பால் இருக்கா? நாங்கள் க்ரீனுக்கு மாறிட்டோம். 2 க்ரீன் பால். இனிமேட்டு க்ரீனு நம்மளுக்கு ஓகேவா? டாக்டர் வந்து குழந்தைக்கு க்ரீன் பால் தர சொல்லிக்கிறாங்க. ஆ இருக்கா? இனிமேட்டு க்ரீன் வாங்கினா க்ரீன் தான் ஓகேவா? மாவு வாங்கிட்டேன், அவ்வளோதான் அவ்வளோ அவ்வளோ. 25. எங்கள் ரோட்டில் எவ்வளோ தண்ணி பாருங்கள்.